ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமையா, வெள்ளிக்கிழமை காலைல வந்து நாங்கள் என்னென்ன வேலை செஞ்சாங்க பார்க்க போகிறீங்க. அதாவது வெள்ளிக்கிழமை மார்னிங் ரொட்டீன் பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை காலைல எழுந்திரிச்சோன்னு பார்த்தீங்கன்னா வாசல்லாம் கூட்டி கோலம் போட்டு முடிச்சாச்சுங்க. சிம்பிளாக கோலம் போட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா, நான் கோலம் டைம் வந்து ஒரு 6:15 டைம் ஆயிடுச்சு. வாசல் தெளிச்சு கோலம் போட்டு முடிச்சாச்சு. கோலம் போட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா, காலையில் நேரமாக நாங்களாம் டீ வந்து வச்சு குடிச்சிட்டோம். டீ வச்சு குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து சாப்பாட்டுக்கெலாம் அரிசி ஊற வச்சுட்டேன். ரசத்துக்கு வந்து புளியெலாம் வந்து ஊற வச்சுட்டேன். சாப்பாட்டுக்கு அரிசி ஊற வச்சு நான் வந்து ஒலைய வச்சாச்சு சாப்பாட்டுக்கு. டைம் பார்த்தீங்கன்னா 6:30 மணி ஆயிடுச்சுங்களா. தம்பி வந்து ஸ்கூல் போகணும். இப்போ வந்து வச்சுட்டோம்னா அது வந்துட்டு 7:30க்கெலாம் ரெடி பண்ணால் தான் அப்புறம் அவரை குளிக்க வச்சு ரெடி பண்ண டைம் சரியாக இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா நைட் வச்ச மாங்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் இருக்குது. அது கொஞ்சமாக சூடு பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இதுவும் காலைல சாப்பாடு வச்சு சாப்பிடலாம். சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ பார்த்தா வந்து பால் வாங்கிட்டு வந்தாங்க. அப்போ அதை வந்து பார்த்தீங்கன்னா பால் வந்து காய வச்சு வச்சுட்டு இருக்கேன். பால் வந்து இந்த வெயிலுக்கு வந்து தாங்க மாட்டேங்குது. நல்லா காய வச்சு எடுத்து வச்சிடுறோம். அப்புறம் ரசத்துக்கு பார்த்தீங்கன்னா புளி வந்து ஊற வச்சிருக்கேன். தம்பிக்கு இன்றைக்கி வந்து ஸ்கூல் இருக்கா. ஸ்கூலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன சாப்பாடு செய்யணும்னு ஒரு யோசனையாக இருந்துச்சு. சரி கத்திரிக்காய் வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தேன். கத்திரிக்காய் வேணாம் அப்படின்ட்டு தயிர் சோறு கேட்டாரா, தயிர் சோறுலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சரி ரசம் சூடாக தானே வைக்கிறோம், ரசம் சாப்பாடு வந்து செஞ்சு கொடுத்தலாம்னு சொல்லிட்டு இங்கே தம்பிக்கு வந்து ஸ்கூலுக்கு ரசம் சாப்பாடு தான். அப்போ நாங்களாம் டீ குடிச்சிட்டோம். பாட்டிக்கு பற்றி பார்த்தீங்கன்னா நான் வந்து டீ வந்து வச்சுட்ருக்கேன் ஒரு டம்ளர். சாப்பாடும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒல்ல வந்து கொதிச்சிருச்சு. அரிசி நல்லா வெந்தால் சாப்பாடு வந்து வடிச்சு விட்ற வேண்டியது தான். இப்போ ரசம் வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எப்பயும் இப்படி தான் வைப்போம். வாங்க எங்க கூட வந்து நீங்களும் ரசம் எப்படி வைக்கலான்னு பாருங்கள். நீங்களும் எப்படி வைப்பீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் வந்துட்டு ஒரு கட்டி பூண்டு, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் வந்து மிளகு வந்து சேர்த்தாச்சு. இது கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து பச்சை கருவேப்பிலை வந்து சேர்த்திக்கலாம். இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி ஒரு இதில் எடுத்து வச்சுட்டு இதில் வந்து தக்காளி வந்து 5 பழம் தக்காளி வந்து சேர்த்திக்கிட்டு தக்காளி ரசம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 5 பழம் வந்து சேர்த்து அதை கட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து புளி வந்து கரைச்சி நான் வந்து இது கூட வந்து சேர்த்துக்கிறேன். புளி நல்லா சர்க்கரையோடு நல்லா வந்து கரெக்டாக வந்து கரைச்சி வந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த கொட்டை இருக்க புளி தான். அதில் பார்த்தீங்கன்னா அந்த மிக்சிலேயே போட்டு அரைச்சிடுவோம். சரி வந்து மிக்சி போட்டால் ரொம்ப இதாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு கையிலே வந்து கரைச்சிட்டு இருக்கேன். இப்போ ரசம் வந்து தாளிக்க ஆரம்பிச்சாச்சு. ஒரு வானில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஒன்று சேர்த்தின பிறகு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு 3 சேர்த்தின பிறகு கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம் வந்து சேர்த்திக்கலாம். வெந்தயம் நல்லா வந்து பொரிஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா இது கூட வந்து நான் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்திக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கட்டி பெருங்காயம் வந்து சேர்த்திக்கிறேன். தூள் பெருங்காயம் வேணாலும் சேர்த்திக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை வந்து சேர்த்திக்கலாம். அப்போ வந்து காரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 பச்சை மிளகாய் மட்டும் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் வரமிளகாய் வேணாலும் சேர்த்திக்கலாம். அந்த சீரகம் மிளகு வந்து நுணுக்கும் போதே பார்த்தீங்கன்னா நீங்கள் வரமிளகா கூட போட்டு நுணுக்கலாம். நான் வரமிளகா போடவே இல்லை, பச்சை மிளகா தான் நீங்கள் ஆட் பண்ணியிருக்கேன். அப்போ வந்து நுணுக்குன வந்து சீரக மிளகு பூண்டு வந்து சேர்த்து நல்லா எண்ணெயிலே வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா அது வாசம் அளவுக்கு நல்லா வந்து வணக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வாசலுக்கு வணக்கி வந்து எடுத்துகிட்டு நல்லா சிம்மில் வச்சு வணக்கோங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் பக்கமாக வந்து மஞ்சள் வந்து சேர்த்திக்கலாம். அது நல்லா வந்து சேர்த்துன பிறகு பார்த்தீங்கன்னா அது நல்லா எண்ணெயிலே மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம வந்து கரைச்சி வச்ச தக்காளியும் புளி இது கூட வந்து சேர்த்திக்கலாம்.
தக்காளியும் புளியும் கரைச்சி இது கூட வந்து சேர்த்த பிறகு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு புளிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி ரசம் மாதிரி நீங்கள் வைக்க போகிறோமா, புளி வந்து கம்மியாக தான் வந்து ஊற வச்சுருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து அந்த புளிப்பு எந்த அளவுக்கோ அந்த தண்ணி வந்து சேர்த்தியாச்சு. அது தண்ணி வந்து சேர்த்தின பிறகு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ண பிறகு இன்னும் கொஞ்சம் புளிப்பாக இருந்துச்சுங்களா, மறுபடியும் கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்துக்கிட்டேன். இது கூட பார்த்தீங்கன்னா உப்பு நம்ம எதுவுமே ஆட் பண்ணவே இல்லை. ஒன்று அரை ஸ்பூன் வந்து கல் உப்பு வந்து சேர்த்திக்கலாம். அது சேர்த்த பிறகு கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் பக்கமாக சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் சர்க்கரை சேர்த்து ரசம் வச்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும், நல்லா ருசியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இன்னும் கொஞ்சம் புளிப்பாக இருக்குன்னு சொல்லி போனால் தண்ணி வந்து நான் சேர்த்திக்க போகிறேன். இப்போ தண்ணி வந்து சேர்த்த பிறகு அடுப்பு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு உப்பு வந்து செக் பண்ணி பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லாஸ்ட்டாக வந்து அந்த நுர பொங்கி வந்த பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி தழை வந்து போட்டுடலாம். இது வந்து வேறு பாத்திரத்தில் வந்து மாற்றி வச்சிடலாம். நாங்கள் வந்து ரசம் வந்து எப்பவுமே இப்படி தான் வைப்போம். நீங்கள் எப்படி வைப்பீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரசம் வச்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும். தக்காளி ரசம்னா சொல்லவே தேவையில்ல, நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரசம் வந்து வச்சாச்சு. இந்த பக்கம் சாப்பாடு வந்து வடிச்சு விட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தம்பி வந்து தினமும் வந்து இப்போ வெயிலுக்கு வந்து மோர் வந்து குடிச்சிட்டு போகிறாங்களா, எல்லாமே தினமும் வீட்டில் வந்து மோர் குடிப்போம். ஆனால் தம்பி போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மோர் வந்து கலக்கி வச்சாச்சு. நல்லா தயிர் 2 பாக்கெட் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்சரில் அடித்த பிறகு ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றிட்டு நாங்கள் வந்து தினமும் வந்து மோர் வந்து நாங்கள் போட்டு குடிப்போம். தினமும் குடிப்போம். வெய்ய காலம் இல்லாமல் குளிர்காலம் இல்லாமல் தினமும் வந்து மோர் குடிப்போம். ஆனால் தம்பி இப்போ வந்து கரெக்டாக ஒரு டம்ளர் வந்து குடிச்சிட்டு போகிறாங்களா, அதனால் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரஷ் பண்ணிவிட்டு தம்பிக்கு ஒரு கிளாஸ் வந்து மோர் குடிச்சிட்டு தான் குளிக்க போகிறோம். ஏன்னா அதுக்கப்புறம் சாப்பாடு வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு கொடுத்து விடலாம். ஆனால் புளிப்பாக இருக்கும் கொஞ்சம் வெயிலுக்குன்னு சொல்லிட்டு காலையிலே வந்து குடிக்க வச்சுருது. இப்போ எல்லாம் தம்பிலாம் குளிக்க வச்சு ரெடி பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா லஞ்சுக்கு வந்து சாப்பாடு வந்து பேக் பண்ணலான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். சாப்பாடு வந்து ஒரு பவுலில் போட்டு பார்த்தீங்கன்னா ரசம் வந்து நல்லா சூடாக ஆவி பறக்க இருக்குது. அதை கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த கருவேப்பிலாம் எதுவும் இல்லாமல் வெறும் ரசமாக ஊற்றி கொடுத்தா கொஞ்சம் நல்லா சாப்பிட்ருவாரு. ரசம் வந்து கொஞ்சமாக ஒரு 2, 2.5 கரண்டி வந்து ஊற்றின பிறகு நல்லா வந்து மசிகிற அளவுக்கு வந்து நல்லா அந்த ஸ்பூன்லேயே வந்து கிண்டி விட்டோம்னா சாப்பாடு நல்லா அந்த ரசம் வந்து ஒழுகாத அளவுக்கு நம்ம நல்லாயிருக்கும் மாதிரி சாப்பிடும்போது. ரொம்ப நாள் ஆச்சு லஞ்சுக்கு வந்து ரசம் சாப்பாடு கொடுத்து இன்றைக்கி வந்து கொடுத்தாச்சு. அப்போ ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா அப்பளம் பொருள் இது வந்து பச்சை மிளகா அப்பளம், இது வந்து பார்த்திங்கன்னா வரமிளகா அப்பளம், இது ரெண்டையும் பார்த்திங்கன்னா வேறு பாக்ஸில் வந்து போச்சு பேக் பண்ணி லஞ்ச் பேக்கில் வச்சுட்டோம்னா தம்பி வந்து ஸ்கூலுக்கு வந்து கிளம்பிடுவாங்க. சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா அந்த பருப்பு குழம்பும் கொஞ்சம் ரசம் ஊற்றி சாப்பிட வச்சு வந்து தம்பிக்கு ஸ்கூலுக்கு வந்து அமுச்சு விட்டாச்சு. தம்பிலாம் ஸ்கூலுக்கு அமுச்சு விட்டு பார்த்தீங்கன்னா நான் காலைல வந்து கீரை வந்து பொரியல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆயா வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டாங்க. 4 கத்து கீரை நினைக்கிறேன், அரைக்கீரை. பார்த்தீங்கன்னா இதை வந்து கட் பண்ணி இப்போ வந்து பொரியல் வந்து செய்யணும். நல்லா 2 குண்டால இருக்குது. நான் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து கட் பண்ணிவிட்டு வெங்காயம்லாம் உளிச்சு முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். நான் வந்து கட் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். நாங்களும் பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு டம்ளர் வந்து மோர் குடிச்சிட்டு தான் வந்து உட்காந்துருக்கோம். டைம் பார்த்தீங்கன்னா 8:45 ஆயிடுச்சு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 9 மணிக்கு சாப்பிட்ற மாதிரி அந்த கீரையை வந்து செஞ்சு முடிச்சிடலாம். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நான் கீரை கட் பண்ணுவேன். அதை வந்து பார்த்தீங்கன்னா ராகி அடை வந்து செஞ்சாங்க. அந்த முருங்கைக்கீரை, ராகி மாவு, அந்த பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, வெங்காயம்லாம் கட் பண்ணி போட்டு ராகி அடை வந்து சுட்டுருக்காங்க. காலைல வந்து அத்தை வந்து இதாக வந்து சாப்பிட்டாங்க.
எங்களுக்கெல்லாம் வந்து சாப்பாடு வந்து சாப்பிட்டோம். 2 இடம் வந்துச்சு. 2 இடம் வந்து சுட்டு வந்து சாப்பிட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கீரைலாம் ஃபுல்லாக வந்து கட் பண்ணிட்டேன். அதை அலசி எடுத்துகிட்டு நம்ம வந்து கீரை தாளிச்சு விட்ற வேண்டியதான். இன்னும் பார்த்தீங்கன்னா வீட்டில் கொஞ்சம் கொஞ்சம் வேலை அப்படியே இருக்குது. தம்பி மட்டும் தான் இப்போ ஸ்கூலுக்கு அனுப்பிச்சுட்ருக்கோம். அதனால் பார்த்தீங்கன்னா இனிமேல் தான் வந்து எல்லா வேலையுமே செய்யணும். கீரை வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வணக்கி வச்சுட்டோம்னா அப்படியே சிம்மில் வச்சா கீரை வந்து வெந்துட்டு இருக்கும். அதனால் வந்து தேங்காயில் வந்து நுணுக்கி வச்சாச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா கீரையை அலசி இது கூட வந்து சேர்த்தியாச்சு. இப்போ நல்லா வந்து கீரை வந்து வணங்கட்டும். நம்ம அதுக்குள்ளே மற்ற வேலையை பார்க்கலாம். இந்த சிங்கில் பார்த்தீங்கன்னா பாத்திரம்லாம் இருக்கும். அந்த பாத்திரம் விளக்கணும், வீடு வந்து கூட்டணும், இன்னும் வந்து துண்டெல்லாம் எல்லாம் போடுறது போட்ட வாக்கிலே இருக்குது, எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணணும். இன்னும் பார்த்தீங்கன்னா வீடு வந்து ஃபுல்லாக வந்து கூட்டி முடிக்கணும். ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லாம் சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பெல்லாம் ஃபுல்லாக டீப்பாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு சிங்கிலுக்கு பாத்திரம் பார்த்தீங்கன்னா வளக்கி வச்சுட்டேன். சிங்கி நல்லா சுத்தமாக வந்து சோப் போட்டு நல்லா கழுவி விட்டேன். நல்லா ஃபுல் பாத்திரம் எல்லாம் எங்கெங்கே இருக்கோ எல்லா பாத்திரமும் எடுத்து போட்டு எல்லாம் கழுவி வச்சுட்டு அடுப்பு நல்லா நீட்டாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டேன். நான் பார்த்தீங்கன்னா வீடு வந்து கூட்டி முடிச்சாச்சு. வீடு வந்து கூட்டி முடிச்சுட்டு இப்போ வந்து நாங்கள் வந்து காலைல சாப்பிட்ற வேலை தான். நானும் பாட்டி மட்டும் தான் வந்து சாப்பிட்ணும். ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு ரொம்ப பசியாக இருந்துச்சுன்னு சாப்பிட்டு முடிச்சாச்சு. இன்னைக்கு காலைல வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அரைக்கீரை வந்து பொரியல் பண்ணியாச்சு. இது வந்து மதியானத்துக்கும் தான். இன்றைக்கி ஃப்ரைடேவா, அன்றைக்கி வந்து மதியம் வந்து வந்துடுவாங்க. நம்ம மதியம் வந்து சாப்பிட்றதுக்கு கீரை வந்து காலையிலே வந்து செஞ்சாச்சு. வந்து கீரை வந்து அரைக்கீரை பொரியல், இன்னும் கொஞ்சமாக சாப்பாடு இருக்குது, சாப்பிட பத்தாது. இன்னும் ஒரு அரை டம்ளர் வந்து சாப்பாடு வந்து ஊற வச்சுருக்கேன். அது வந்து மதியம் வந்து வடிச்சிடணும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரசம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த பருப்பு சாம்பார் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மீதி இருக்குது. இன்றைக்கி வந்து மார்னிங் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு ரொட்டீன் வந்து இப்படி தாங்க போச்சு. நாங்களும் எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு சாப்பிட்டு இனிமேல் வந்து ரெஸ்ட்டு தான். வெயில் பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து அடிச்சிட்டு இருக்கு காலைல 11 மணிக்கு. இந்த வீடியோ வந்து முடிய போது. பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.